ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து உங்கள்கிட்ட வந்து ஒரு விஷயத்துக்காக வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா, அந்த விஷயத்தில் வந்து எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுக்கான காரணங்கிறது, நம்மள ஒரு விஷயத்த வந்து பார்த்துட்டு நம்ம வந்து இருக்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி நம்மளால் வந்து எதையும் வந்து ஒரு சில விஷயத்தில் வந்து சொல்கிறதுக்கோ இல்லை மாற்றி பேசுகிறதுக்கோ நம்மளுக்கு எந்த ஒரு இதுவும் நம்மளுக்கு கிடையாது. ஏன்னா ஒரு சில விஷயத்த நம்மளுக்கு எடுத்தோம் கவுத்தோன்னு நம்ம எதுவும் சொல்லிட முடியாது. ஒரு சில விஷயத்துக்கு நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன இது பண்ண முடியுமோ அதை வந்து தான் இது பண்ண முடியும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அதெல்லாம் நீ வந்து சொல்கிற விஷயங்களும் எனக்கு புரியுது. என்னால் வந்து இதுக்கு மேலே வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் என்னால் வந்து இது பண்ண முடியாது, செய்ய முடியாது. உனக்கு எல்லாமே வந்து தெரியுது அப்படிங்கிறத விட, ஆமாம் ஆமாம், இதுக்காக நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாக தான் இருந்தாகணும். ஏன்னா நம்ம ஒரு சில விஷயத்தில் நம்மளால் பேசுகிறதுக்கான இது வந்து நம்மள்ட்ட இல்லைங்கிறப்போ நம்மளுக்கு அதுக்கு மேலே நம்ம கொஞ்சம் வந்து யோசிக்கிறதுக்கான தன்மையை நம்ம தான் வச்சுக்கணும். உனக்கு இதுக்கு மேலே வந்து நான் வந்து பேசுகிறதோ எதுக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இது பண்ணுறதோ இருக்கக்கூடாது. நான் ஏன்னா முன்னாடியே வந்து எல்லாத்தையும் நான் வந்து செய்யணும் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆனால் அதெல்லாம் வந்து என்னால் வந்து முடியலை அப்படிங்கிறப்போ அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. எனக்கு இதுக்கு மேலே வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் வந்து கொஞ்சம் மனசார ஒரு சில விஷயங்களை வந்து பண்ணிக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கனாலே போதும். அதுக்கு மேலே வந்து என்னால் வந்து ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எனக்கு உங்களை வந்து நான் வந்து மனசார வந்து ஒரு சில விஷயங்களை வந்து பேசுகிறோம் பண்ணுறோம் அப்படிங்கிறத தாண்டி அதையெல்லாம் நம்ம வந்து உங்களுக்கு தேவையில்லாத விஷயத்தில் நம்ம வந்து எந்த ஒரு இது முடிவும் எடுக்கக்கூடாது. போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து புரியும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா. ஆனால் வந்து நம்மளால் வந்து யாருக்கும் எந்த தொந்தரவும் இருக்கக்கூடாது. எல்லா விதத்துலேயும் எல்லா விஷயங்களும் நம்மளுக்கு ஓரளவு வந்து நம்ம மாற்றிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது. ஆனால் இதுக்கு மேலே என்னால் வந்து எதுவும் பேசிக்கிட்டு இருக்க முடியலை அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் பேச முடியாது பண்ண முடியாதான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தில் வந்து கவனமாக இருக்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி அது எதுக்காக வந்து நம்ம வந்து பேசுகிறோம் பார்க்குறோம் பண்ணுறோம் அப்படிங்கிறதுல நம்ம வந்து ஒரு சில விஷயத்த வந்து நம்ம இதாக இருக்கணும் அப்படிங்கிறதுல தான் எனக்கு இதாக இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. இதுக்கு மேலே இது அதுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயத்த வந்து நம்மளால் வந்து இது பண்ண முடியாமல் இருக்கிறதுல தான் ஒரு சில விஷயத்த நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணுமே தவிர அதை விட்டுட்டு நம்மளால் எதுவும் வந்து சொல்லணும் பண்ணணுங்கிறதெல்லாம் நினைக்கிறதெல்லாம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா. எனக்கு அதுக்கு மேலே வந்து யாருக்கிட்ட எந்த மாதிரி பேசுகிறது இல்லை அவங்கள நம்ம எந்த அளவுக்கு வந்து இது பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு வந்து புரியாத மாதிரி தானே இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அது உண்மை தான் நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு ஒரு சில விஷயங்களில் வந்து நம்ம கரெக்டாக இருக்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி அவங்களால நம்மளையெல்லாம் வந்து சரியாக வந்து புரிஞ்சிக்க முடியலை அப்படிங்கிறது தான் எனக்கு தோன்றுறது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா. ஆனால் வந்து நம்மளால ஒரு சில விஷயத்தில் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் எல்லாமே முடிவெடுக்கிறதா இருக்கட்டும், இல்லை மற்ற மற்ற விஷயத்தில் வந்து நம்ம பேசுகிறதா இருக்கட்டும், எதாக இருந்தாலும் நம்ம கொஞ்சம் யோசித்து பேசினோனாலே போதும். அதுக்கு மேலே நம்மளுக்கு எதுவும் வந்து பிரச்சனை கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் ஒன்றும் இது கிடையாது, நான் பார்த்துக்கிறேன் பண்ணுறேன். உங்களுக்கு எல்லா விஷயத்துலையும் எல்லா இதுவுமே வந்து நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கான காரணத்தை நம்ம தான் வந்து பார்த்துக்கணுமே தவிர அதுக்கு மேலே நம்ம யாரையும் வந்து சொல்லணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதுக்கு மேலே நீங்கள் ஒன்றும்.